கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலும் கூட என் பெலனாகிய கர்த்தர் நான் உம்மிடத்தில் அன்பு கூறுவேன் என்று சொல்லி பக்தன் சொல்கிறதான வார்த்தைகளை குறித்து நாம் சற்று தியானிக்கலாம் என்று சொல்லி நான் ஆசைப்படுகிறேன். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. சங்கீத புஸ்தகத்தில் 18ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தில் வாசிக்கிறோம். என் பெலனாகிய கர்த்தாவே உம்மிடத்தில் அன்பு கூறுவேன். என் பலன், நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை பார்க்கிறோம். நம்முடைய பலன் எதினால் உண்டாயிருக்கிறது? நாம் உலகத்தில் பலவிதமான பலன் தேவைப்படுகிறது. நம்முடைய சரீரத்தில் பலன் தேவைப்படுகிறது, நம்முடைய மனதிலே பலன் தேவைப்படுகிறது, நம்முடைய சமூகத்திலே பலன் தேவைப்படுகிறது, பொருளாதாரத்திலே பலன் தேவைப்படுகிறது. நமக்கு விரோதமாக சத்துருக்கள் வரும்போது நமக்கு பலன் தேவைப்படுகிறது. நமக்கு விரோதமான வந்த பிரச்சனைகளை பார்க்கும்போது அவைகளிலிருந்து ஜெயிக்கிறதுக்கு நமக்கு பலன் தேவைப்படுகிறது. வியாதி படுக்கையில் இருக்கும்போது வியாதியிலிருந்து மேற்கொள்ளும்படியாய் பலன் தேவைப்படுகிறது. இப்படி பல காரியங்கள் நமக்கு பலன் தேவைப்படுகிறது. இந்த பலன் நமக்கு எப்படி கிடைக்கும்? நாம் நம்முடைய ஆகாரத்தினாலே நம்முடைய சரீரத்தை போஷிக்கலாம், பலனடைய செய்யலாம். நம்முடைய ஆவியை பலப்படுத்துவதற்காக, நம்முடைய ஆத்மாவை பலப்படுத்துவதற்காக கர்த்தருடைய சமூகத்திலே தரித்திருக்க தவிர வேறொரு வழியும் இல்லை. நாம் நம்முடைய சரீரத்தின் பலத்தை குறித்து நாம் அதிகமாய் சிந்திக்கிறோம், தியானிக்கிறோம், நினைக்கிறோம், அதுக்காக ரொம்ப பிரயாசப்படுகிறோம். ஆனால் நம்முடைய ஆவியினுடைய பலத்தை குறித்து நாம் அநேக நேரங்களிலே அதை சிந்திப்பதில்லை, நினைத்து பார்ப்பதில்லை. மனிதனுடைய ஆத்மா பலனாய் இருந்தால் மாத்திரமே மனுஷன் எல்லாவற்றிலும் தெளிவுள்ளவனாய் இருக்க முடியும். அதனால வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லியிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறதான ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை இருக்குமானால், கர்த்தருக்கு பயப்படுகிறதான பயம் நம்மிடத்துல இருக்குமான்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக கர்த்தருடைய பலன் நமக்கு உண்டாயிருக்கும். சங்கீதக்காரன் இவ்விதமாய் சொல்லுகிறார். சங்கீதம் 3ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லுகிறார், கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள். அவருடைய சத்துருக்கள் யார்? அவருடைய சத்துருக்கள் அந்நியர் அல்ல, அவனுடைய சொந்த ஜனம் அவர்களுடைய சத்துருக்களாய் இருந்தார்கள். அவனுடைய சொந்த ராஜா அவன் தாவீதினால் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுவதற்கு காரணமாயிருந்த சவுல். சவுல் என்கிற ராஜா தாவீதுக்கு விரோதமாக அங்கு அநேக காரியங்களை சிந்தித்தான்.
அவன் தன்னுடைய காரியங்களை செயல்படுத்துவதற்காக அவன் அநேக தன்னுடைய படை வீரர்கள் எல்லாரையும் தாவீதுக்கு விரோதமாக எழுப்பிவிட்டான். விசேஷமாக தாவீதுடைய மனைவியை கூட அவனுக்கு சத்துருவாக எழுதிவிட்டான். இப்படியாக அவனுக்கு பலவிதமான நெருக்கங்கள், பலவிதமான வேதனைகள், பலவிதமான கஷ்டங்கள், அவன் தங்குகிற இடத்துல பிரச்சனை, ஆகவே நமக்கு அவனோடு கூட இருக்கிற நண்பர்களை நம்ப முடியாதபடிக்கு இருக்க பிரச்சனை, எல்லா பிரச்சனையிலும் மத்தியிலும் அவன் கர்த்தரை நம்பி இருந்தான். அதனால் அவன் சொல்கிறான், எனக்கு பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மிடத்தில் அன்பு கூறுவேன். நமக்கு கர்த்தர் நமக்கு பலத்தை தருகிறார். நாம் அன்பு கூறுகிறதுல நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் அறிக்கை செய்து நாம் சிந்திக்கிறது நலமாய் இருக்கும். அவர்கள் சொல்கிறார், நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன். கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது நாம் அமைதியாக மனசிலே ஜெபிக்கிறோம் என்கிறதான நிலையில நமக்குள்ளாகவே குமுறி கொண்டோம் இருந்தாலோ அல்லது பெருமூச்சு விட்டு அழுதாலோ அதனால பிரயோஜனம் இருக்காது. ஆனால் நம்முடைய சோதனை மத்தியில, வேதனை மத்தியில நாம் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட வேண்டும். நாம் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டால் அவர் நம்முடைய சத்தத்தை கேட்டு அவர் தமது பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து நமக்கு உத்தரவு கொடுப்பார். இந்த விசுவாசத்தோடு கூட நாம் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் போது, இந்த விசுவாசத்தோடு கர்த்தருக்கு கூப்பிடும் போது நமக்கு பலன் உண்டாயிருக்கும். சங்கீதக்காரர் சொல்லும்போது இன்னும் சொல்கிறார், கர்த்தரை நான் எக்காலத்தில் என் வலது பரிசத்தில் வைத்திருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி. நாம் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தேவனாய் கர்த்தர் நம்முடைய வலது பார்சத்தில் இருக்க வேண்டும். நாம் தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாய் வாழுவதற்கு இயேசுவானவர் உதவி செய்கிறார், பரிசுத்தாவின் உதவி செய்கிறார். நாம் தேவனோடு கூட சஞ்சரிக்கும்படியாய் ஆலோசனை சொல்கிறார். தேவன் நம்மிடத்துல எப்போது வாசம் பண்ணுவார் என்பதை கர்த்தர் ஆலோசனை சொல்கிறார். ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் நெருக்கம் வரும்போது நாம் தேவனிடத்தில் எப்படி ஐக்கியமாய் இருக்கிறோம் என்பதை புதுப்பித்துக் கொண்டு நாம் தேவனிடத்தில் நம்பிக்கையாக இருந்து நம்முடைய சத்தத்தை உயர்த்தி கர்த்தரோடு கூட பேச வேண்டும். நம்முடைய உயர்த்தி கர்த்தரை சத்தமிட்டு கூப்பிட்டேன். நம்முடைய இருதயத்தின் சத்தம் அல்லது வாய் விட்டு கொடுத்த சத்தம் அல்ல. நம்முடைய இருதயத்துல உண்மையான ஆழத்தோடு கூட கண்ணீரோடும் பாரத்தோடும் கர்த்தருடைய சமூகத்துல நம்முடைய பாரத்தை ஊற்றிவிட வேண்டும். நம்முடைய சத்தத்தை மாம்ச சரீரத்தின்படியான சத்தத்தை நாம் உயர்த்ததுனால பிரயோஜனம் அல்ல. அந்த சத்தம் நம்முடைய கூரையை விட்டு கூட மேலே போகாது. ஆனால் நம்முடைய இருதயத்திலிருந்து, நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து எவ்வளவு தூரத்தை தியானத்தோடு கூட பேசுகிறோமோ அந்த வார்த்தை வேகமாக கர்த்தருடைய சமூகத்திலே போகும்.
நம்முடைய கண்ணீரின் சத்தத்தை அவர் புறக்கணிக்கிறதில்லை. நம்முடைய அழுகையின் சத்தத்தை அவர் புறக்கணிக்கிறதில்லை. வேதனையோடு கூட கூப்பிடும் போது அவர் அமைதியா இருப்பதில்லை. அப்பா என்று கூப்பிடும் போது அவர் அமைதியா இருப்பதில்லை. தேவன் நமக்கு உதவி செய்யும்படியாய் ஆவலாய் இருக்கிறார். ஒரே ஒரு காரியம் அவர் நினைக்கிறார், என்னை விசுவாசிக்கிறானா, என்னை விசுவாசிக்கிறானா? கர்த்தருடைய சமூகத்தில் விசுவாசம் உள்ளதான ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, நம்மை ரட்சிக்கும். விசுவாசம் உள்ளவனே நீ பாக்கியவதி வேதத்தில் சொல்லுகிறது. அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடினால் நான் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே அவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். இது தேவனாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம். அதை அறிந்தவர்களாக என்னோடு கூட ஒரு பாட்டு தெரிந்தவர்கள் பாடலாம், தெரியாதவர்கள் கற்றுக்கொள்ளலாம். கர்த்தாவே என் பெலனே, உம்மில் அன்பு கூறுவேனே, உத்தமமானதும் வழிதானே. பாடுவோமா? கர்த்தாவே என் பலனே, உம்மில் அன்பு கூருவேனே, உத்தமமானதும் வழிதானே. கர்த்தாவே உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், தம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன். உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், தம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன். சத்துருவை நான் தொடர்ந்து பிடிப்பேன், சத்துருவை நான் தொடர்ந்து பிடிப்பேன், நிர்மூலமாக்கும் வரைக்கும் திரும்பேன். கர்த்தாவே என் பலனே, உம்மில் அன்பு கூருவேனே, உத்தமமானதும் வழிதானே. கர்த்தாவே தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவரும், உத்தமனுக்கு நீர் உத்தமராயும். தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவரும், உத்தமனுக்கு நீர் உத்தமராயும், புனிதனுக்கு நீர் புனிதமானவரும், புனிதனுக்கு நீர் புனிதமானவரும், மாறுகிறவனுக்கு மாறுகிறவரும். கர்த்தாவே என் பலனே, உம்மில் அன்பு கூருவேனே, உத்தமமானதும் வழிதானே. கர்த்தாவே வானங்களை தாழ்த்தி இறக்கினார், பாதங்களின் கீழ் இருள் இருந்தது. வானங்களை தாழ்த்தி இறக்கினார், பாதங்களின் கீழ் இருள் இருந்தது. கேருபின் மேல் ஏறி வேகமாய் சென்றார், கேருபின் மேல் ஏறி வேகமாய் சென்றார். காற்றின் செட்டைகளை கொண்டு பறந்தார், காற்றின் செட்டைகளை கொண்டு பறந்தார். கர்த்தாவே என் பெலனே, உம்மில் அன்பு கூருவேனே, உத்தமமானதும் வழிதானே கர்த்தாவே. நாம் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடும்போது வானங்களை தாழ்த்தி இறக்கி நமக்காக நம்முடைய எல்லா காரியங்களும் செயல்படுத்தும்படியாக, நமக்காக நமக்கு ஜெயத்தை தரும்படியாக அவர் எல்லாவற்றையும் அவர் ஆயத்தப்படுத்துகிறார். அவருடைய சேனை மகா பெரியது. கர்த்தர் மகாபலம் உள்ளவர், மகா வல்லமை உள்ளவர். அவரை நாம் எக்காலத்திலும் வலது பாரிசத்தில் வைத்திருப்போம். அவர் நம்முடைய பெலனாய் இருந்தால் நாம் அசைக்கப்படுவதில்லை. ஜெபிப்போமா? எங்கள் பரலோக பிதாவே, அந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த சாயங்கால வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வேதனைகள் மத்தியிலே, சோதனைகள் மத்தியிலே, கஷ்டங்கள் மத்தியிலே, வியாதிகள் மத்தியிலே, வறுமைகள் மத்தியிலே, எங்கள் சத்துருக்கள் எங்களுக்கு விரோதமாக எழுப்புகிறதான வேளைகளிலே நாங்கள் உம்மை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடத்தக்கதான கிருபையை தாரும். அநேக நேரங்களில் வேதனைகள் வரும்போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தெரியாமல் தத்தளிக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் எங்களுக்கு நம்பிக்கை உண்டு, எங்களை காக்கிற தேவன் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. அவர் உன் வலது பக்கத்தில் நிழலாய் இருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறீரே. உம்முடைய வார்த்தையின்படியே நீர் எங்களை காக்கிறீர், எங்களை கூப்பிடுற சத்தத்தை கேட்கிறீர். நாங்கள் கூப்பிடும் போது கர்த்தர் தம்முடைய பரம சிங்காசனத்திலிருந்து எங்களுக்காக இறங்கி வந்து எங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம். நாங்கள் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆண்டவரே. நீர் பரலோகத்தில் தேவதூதர்களால் ஆராதிக்கப்படுகிற தேவனாய் இருந்தாலும் நாங்கள் கூப்பிடுகிற சத்தம் கேட்கும் போது கர்த்தாவே நீர் எங்களுக்கு முன்னே இருந்து எங்களோடு கூட இருந்து எங்கள் வலக்கரம் பிடித்து பயப்படாதே என்று சொல்லி எங்களை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தி, எங்களை ஆலோசனை சொல்லி, எங்களை புத்தி சொல்லி, எங்களுக்காக சகல காரியங்களை செய்து முடிக்கிற எங்கள் தேவனாய் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்லி ஆண்டவரை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா கனமும் மகிமையும் உமக்கு உண்டாகுவதாக. எங்கள் ஜெபமும் எங்களுடைய ஆராதனையும் ஆண்டவரே எங்களுடைய தியானமும் என் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தினாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும், எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தியும். கிருபை சமாதானம் கூட இருக்கட்டும். எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்கப்படும். துதி கனமும் எல்லாவற்றையும் உமக்கு செலுத்த ரட்சிப்புமாகிய அருமை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.